அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த வீடு நம்ம மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் புதூரில் ஒரு கிழக்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த தலைவாசலோடு அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த வீடு பார்த்திங்கன்னா தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு இணைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த தலைவாசலோடு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை பாருங்கள். முன்னாடி எம்எஸ்ல ஒரு கேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த வீடு கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூமோடு தான் அமைஞ்சிருக்கு. வாங்க இப்போ இந்த எம்எஸ் கேட்டை திறந்து முன்னாடி இருக்க போர்ட்டிகோ பகுதியை பார்த்துருவோம். முன்னாடி ஒரு மினி பார்க்கிங் ஏரியா இருக்குது பாருங்கள். இந்த ஸ்பேஸை இந்த பார்க்கிங்கில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் போட்டு தளத்தில் பதிச்சிருக்காங்க. சின்னதாக மினி பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுபோக தலைவாசல் டீ குட்டில் டோர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேட் ஃபினிஷிங்கில் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடில் மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஹால் பகுதி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஹாலில் மேலே சீலிங்கில் பார்த்தீங்கன்னா பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. தளத்தில் பூராமே நாலுக்கு ரெண்டு வெர்டிபீடு டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அருமையாக பதிச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ஹாலில் இருக்க மல்டிமீடியா டிவி யூனிட்டு தான் பார்க்குறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல் மேலே பிஓபியில் ஒரு கோல்டன் பெயிண்ட் பண்ணி நல்லா ஒரு ஃப்ளவர் டிசைன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது டிவி யூனிட் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. இது கிழக்கு பார்த்து பூஜை கப்போர்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பூஜை கப்போர்டு கிழக்கு திசை பார்த்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தோடு அமைஞ்சிருக்கு. தரைத்தளத்தில் ஒரு பெட்ரூமும் முதல் தளத்தில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆப்போசிட் இந்த வாலில் பாருங்கள், கான்ட்ராஸ்டாக நல்லா ஒரு க்ரீன் கலரில் ஃப்ளவர் டிசைன் கொடுத்து அருமையாக பெயிண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க.
அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட டோரை இப்போ நம்ம ஒரு தடவை நல்லா பார்க்குறோம். பாருங்கள், இது ஒரு மேட் ஃபினிஷிங்கில் நல்லா அருமையான டீ குட்டில் இந்த டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு தரை தரை த தரைத்தளத்தில் இருக்க பெட்ரூம் ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்குரிய டோர் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். வாங்கப்பா அந்த பெட்ரூம் பார்த்துருவோம். கரண்ட் இல்லாததுனால கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது வீடியோவில். நம்ம போயிருந்த நேரம் கரண்ட் இல்லை. அதே மாதிரி இந்த பெட்ரூம்லேயும் மேலே லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்குரிய வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் ஆப்போசிட் வாலில் பிங்க் கலரில் பெயிண்ட் பண்ணி ஒயிட் கலரில் ஒரு ஃப்ளவர் டிசைனோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், தளத்தில் ஃபுல்லாகவே நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸு சேம் பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக பெயிண்ட் பண்ணி ஒரு ஃப்ளவர் டிசைனோட இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஓடிஎஸ் ஏரியா கொடுத்துட்டு அதுக்கடுத்து டாய்லெட் ஏரியா போகிறோம். இந்த ஓடிஎஸ் ஏரியாவில் ஒரு தனி டேப் ஒன்று, குழாய் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் வந்து இந்தியன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் இது அமைக்கப்பட்டிருக்கு. வால் முழுதுமே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த வீட்டோட ஹால் பார்த்துட்டோம், பெட்ரூம் பார்த்துட்டோம், டாய்லெட் பார்த்தாச்சு. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த வீட்டோட கிச்சன் ஸ்பேஸ் தான் பார்க்குறோம். இது இந்த கிச்சன் என்ட்ரன்ஸ்லேயே இது கிச்சனுக்குரிய ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க, வித் மிரரோடு இருக்குது. பாருங்கள், நல்லா பெருசாக ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இது கிச்சன் வார்ட்ரோப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன் மேடை கிரானைட்டில் ஒரு எல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதுபோக கிச்சன் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அதுபோக கிச்சனில் ஜன்னல் வசதியும் இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா கிச்சனில் எல் டைப்பில் கிரானைட் மேடை வித் கேபினெட் ஃபுட் ஒர்க்கோட கேபினெட் அமைஞ்சிருக்கு. எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலே லாஃப்ட்லையுமே ஃபுல்லாக கப்போர்டு பண்ணியிருக்காங்க. பாருங்கள், அந்த லாஃப்ட் கப்போர்டுமே எல் டைப்பில் அந்த ஸ்பேஸ் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே சீல் பண்ணிட்டாங்க கப்போர்டில்.
இப்போ நம்ம அடுத்து அதுபோக பாருங்கள், கிச்சனில் வெண்டிலேஷனுக்கும் அந்த ஃபேன் மாட்டுறதுக்கு ஒரு ஹோல் எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம அடுத்து வந்து மேலே மாடிக்கு போய் மேலே மாடியில் இருக்க பெட்ரூமை பார்த்துருவோம். வாங்க இப்போ மாடிக்கு போகலாம். மாடிக்கு போகிற படி பார்த்தீங்கன்னா அங்கே ஹேண்ட் ரயில் வந்து எம்எஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எலிவேஷன் டிசைனும் எம்எஸ்ல இந்த ஸ்டெப்ஸ் போகிற பாதையில் கொடுத்துருக்காங்க. மேலே தளத்தில் பூரா மாடி தளத்தில் கூலிங் டைல்ஸ் தான் ஒட்டியிருக்காங்க. இதே மாடியில் இருக்க பெட்ரூம் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். பாருங்க. இப்போ அதே மாதிரி மேலே வாட்டர் டேங்க் ஏரியாவுக்கு போகிறதுக்கு எம்எஸ்ல ஒரு லேடர் செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த ஏணி எம்எஸ்ல தான் இந்த லேடர் செஞ்சுருக்காங்க. இது முன்னாடி எலிவேஷன் ஸ்பேஸ் பார்க்குறோம். அடுத்து நம்ம இந்த பெட்ரூமை பார்த்துருவோம். இந்த பெட்ரூம்லேயும் மல்டி கலரில் ஆப்போசிட் வாலில் அருமையாக பெயிண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலரில் க்ரீன், பிங்க்கு அண்ட் ஆரஞ்சு கலரில் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. தளத்தில் ஃபுல்லாக நாலுக்கு ரெண்டு சேம் பேட்டர்ன்லேயே வெர்டிபிள் டைல்ஸ் நல்லா கிளாஸ் லுக்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமும் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இது பெட்ரூம் டோர் பார்க்குறோம். அது போக இந்த பெட்ரூமுக்கு ஜன்னல் வசதியும் கொடுத்துட்டாங்க. பாருங்கள், ஜன்னல் வசதியும் இருக்குது. அது போக இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு காமன் டாய்லெட்டு, இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. டாய்லெட் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் இடத்துல அறநூறு சதுர அடியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. முந்நூற்றம்பது அடியில் போர் இருக்குது, வார்ட்ரோப் இருக்குது, கப்போர்டு இருக்குது, லேஅவுட் அப்ரூவல் இருக்குது, பில்டிங் அப்ரூவல் இருக்குது. ரெண்டு பெட்ரூமு ப்ளஸ் ரெண்டு டாய்லெட் பாத்ரூமோடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு தேடிக்கிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீட்டோட விலை முப்பத்தி மூணு லட்சம். Thank you.